இந்த கஸ்தூரிக்கு எதிராக ஒரு பேர் சொன்னீங்கல்ல, கண் க நடிகை கஸ்தூரிக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்னு யார் யாரெல்லாம் பேசுனாங்க உங்ககிட்ட?
கஸ்தூரியா? ஆமா. இது வேணா என்னாச்சு, அவரு சேகர் பாபு பேசினாரு, இன்னும் சார் ஒரு ஒரு ரெண்டு அமைச்சர்கள் பேசினாங்க, அவ்வளோதான்.
சரி சரி, மூணு அமைச்சர்கள் பேசுனாங்க.
ம்.
அப்புறம் எல்லா இதுலேருந்தும் உங்களுக்கு பெரிய அளவில் வந்தது. அதுக்கு உடனே ஒரு தெலுங்குன்றதை பேசுனது, அந்த அம்மா பேசின வார்த்தை டங் ஸ்லிப்பாகி தப்பாச்சு. கரெக்டு, தப்பு பேசுனது இல்லைன்னு நம்ம மறுக்கலை, நியாயப்படுத்தலை, நான் சொல்லிட்டேன். இதுக்கு வந்து இவ்வளோ பேர் கொதிச்சு வந்து உடனே வந்து மீசியை முறுக்காதீங்க, இருங்க. இவ்வளோ பேர் உங்களுக்கு கோபம், இவ்வளோ ரோசம் வருது உங்களுக்கு, எல்லாம் சேர்ந்து செட்டியார் கொடுக்குறாரு, நாயுடு கொடுக்குறாரு, நாயக்கர் வந்து எல்லாம் சேர்ந்து வந்து காமாட்சி நாயுடு பேரவை தலைவரை வந்து சொல்லி பேச வச்சு ஒரு அறிக்கை கொடு, விடாத அடி போடு பார்க்கலான்றாங்கல்ல. எங்கள் மொழியை காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டி மொழி நூறு முறை சொல்லிட்டு போய்க்கிற மனுஷனை என்ன பண்ணுறது இப்போ சொல்லுங்கள்? உங்கள் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னா நீங்கள் கோபம் வருமா வராதா? நான் சொல்ல மாட்டேன் அந்த வார்த்தையை, ஒரு மனசாட்சியை தொட்டு சொல்லு.
அவர் எதுக்காக சொ சார் எதுக்காக சொன்னார்னு பார்க்கணும் சார்.
உன் மொழியை எந்த எந்த இதுக்காக சொல்லிட்டு போங்க நீங்கள். ஏங்க என்ன மொழி எப்படி காட்டு?
நீங்க தவறுதலாவே நீங்க சித்தரிங்க. இங்க பாருங்க,
சரி, அதே ஒரு காரணம் இருக்கு உன் மொழிக்கு, நான் சொல்கிறேன், ஒத்துக்கிறீங்களா?
எது
ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உன்னுடைய தாய்மொழி காட்டு மிராண்டி மொழின்னு நான் சொல்கிறேன், ஒத்துக்கிறேன். நான் பேரை சொல்ல விரும்பலை, உடனே அந்த சமூக மக்கள் வருத்தப்படுவாங்க. எனக்கு அந்த சமூகத்திலே நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க, உங்களுக்கும் தெரியும். நான் அதுன்னு சொல்லலை, எந்த ஒரு மொழியுமே காட்டு மிராண்டி மொழின்னு சொல்கிறது தாயை பழிச்சவனை விட சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? அப்போ இங்கே இங்கே கோபம் வந்தால் மட்டும் உங்களுக்கு அப்படியே துடிக்குது, எப்படி சொல்கிறீங்க? ஒரு வார்த்தை இந்த இந்த இனத்தை சொன்ன உடனே உடனே எல்லா இடத்துலேருந்து எங்களுக்கு வந்துச்சு தொலைபேசி, அமைச்சரே பேசினார். உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு உப்புக்கல்ல கூட தூக்கி போட்டிருக்க மாட்டாங்க அந்த அமைச்சர், கரெக்டா? அஞ்சு பைசா கொடுத்துருக்க மாட்டாங்க, கரெக்டா? பணம் எதுவும் வாங்கியிருக்க மாட்டீங்க, கரெக்டாக? எத்தனை மந்திரிங்க பட்டியலில் வந்துச்சா சொல்லிட்டீங்களா வெளிப்படையா? இதுக்கு மட்டும் நான் எழுதுகாரே, இதுக்கு ஒரு அறிக்கை கூட விட்டுறாத, அவளை அடிச்சு எப்படி கோர்ட்டில் நிறுத்து கம்ப்ளைண்ட் கூட எல்லாம் பதறீங்கல்ல. இந்த மண்ணில் உட்காந்துன்னு இங்கே சாப்பிட்டுக்கிட்டு என் மொழியை நீ காட்டு முராண்டி மொழின்னு சொல்லிங்கிற உன்னை நான் என்ன பண்ணியிருக்கணும்னு மட்டும் பதில் சொல்லி முடியுங்க. உன் தாய்மொழியை நான் கொச்சப்படுத்தினா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? ஆயிரம் காரணம் இருக்கட்டும், எந்த காரணம் வேணாலும் இருக்கட்டுங்க.
அவரு சொன்ன காலம் சார், அவரு இருங்க சார், அவர் பேசும்போது இது சென்னை மாகாணம், புரிஞ்சுக்கோங்க.
என்ன சாருன்றீங்க, இருங்க, எந்த காரணம் வேணாலும் இருக்கட்டும். ஆ என்ன இருந்துச்சுன்னா அன்னைக்கு சென்னை மாகாணத்தில் தெலுங்கு இருந்தது, மலையாளம் இருந்தது, கன்னடம் இருந்தது, பின்ன அதை விட்டுட்டு இதை மட்டும் சொல்றீங்க.
அவர் பேசும்போது எல்லா மொழியும் இருந்தது. அவர் பேசுனது சென்னை மாகாணத்துல தான் இருக்கும்போது பேசினாரே தவிர தமிழ்நாடு ஆனதுக்கு அப்புறம் பேசல.
அது எதுவாக இருக்கட்டும், சென்னை மாகாணத்தில் நான் சொல்ல வர்றது என்னன்னா, தமிழ்நாடு ஆனதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாரு. நான் குறிப்பில் எடுத்து காட்டுறேன்.
இல்ல அறுபத்தி எட்டுல பேசணும்.
அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டுல கருணாநிதி அவர்கள் ஒரு விஷயத்துக்காக நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொன்ன உடனே கொதிச்சு போய் பெரியார் சொல்றாரு, இதுதான் பெரியார் பள்ளிக்கூடத்தில் படித்த லட்சணமா அது, இந்த காட்டு மிராண்டி மொழியை நான் நாற்பது வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன்னு புகழ்பெற்ற வார்த்தை இன்ன வரைக்கும் அதுதான் இருக்குது. தேதி வாரியாக விடுதலையில் இருக்குது. நான் சொல்ல வர்றதுன்னா அந்த காலகட்டம் சென்னை மாகாணத்துக்குள்ளன்னு சொல்கிறப்ப சென்னை மாகாணத்துக்குள்ளே அதிகமாக வேலையில் இருந்தது நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள், மலையாளிகள் செக்ரட்டரியில் இருந்தாங்க. கரெக்டு, வரலாறு படிச்சிருக்கீங்க. அப்போ அதுக்கெல்லாம் சொல்லாத மொழி காட்டு மிராண்டி மொழின்னு தமிழுக்கு மட்டும் சொல்ல காரணம் என்ன? ஒரு மொழி துவேஷம் உங்ககிட்ட இருந்துச்சா இல்லையா? நீ இது காட்டு மிராண்டி மொழின்னா உன் மொழியை சொல்லியிருக்கணும், பக்கத்தில் இருக்கிற மூணு மாநிலத்து மொழியை சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை?
அதாவது ஒரு தந்தைங்கிறவர் வந்து அவர் ஒரு அன்பின் மிகுதியாக ஏன்டா அந்த காட்டு பயிலோட போய் சேர்ந்து சுத்துறேன்னு நம்ம வீட்டுகளில் சொல்றது இல்லையா?
இதுக்கு என்ன பண்ணியிருக்கணும் அவரை சொல்லுங்க. ம் அப்போ தமிழ்நாட்டுக்காரன் காட்டு பயிலா?
அது மாதிரி இது ஒரு வார்த்தை, அது மாதிரி ஒரு சொற்றொடராக தான் எடுத்துக்கணும்.
நீங்கள் உக்காந்து சொகுசா அதிகாரத்துலேருந்து இன்ன வரைக்கும் சுகமாக அனுபவிச்சுட்டு சொத்து சேர்த்துன்னு வாழ்ந்துட்டு போகிறதுக்கு அனுமதிக்கிற தமிழ்நாட்டு காட்டு மிராண்டி இடம் தமிழன் காட்டு மிராண்டி தான் அர்த்தம். நீங்கள் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன் என்னாச்சு?
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது வந்து பெரியாரோட அவர் என்னைக்கு இறந்தாரோ அதோட போச்சு.
ம் ம்
அவர் இறந்து இது இப்ப எத்தனை காலம் ஆயிடுச்சு?
சரி, அதுக்கு பிற்பாடு யாரும் பெரியார் நீங்கள் பேசுறது இல்லையா?
பெரியாரை பத்தி பேசுறோங்கிறதுக்காக காட்டு பாசைன்னு சொல்லி யார் சொல்றா?
பெரியார் தூக்கிட்டு வர்றது இல்லையா?
நாங்க தமிழை தாய்மொழின்னு சொல்லிட்டு இருக்கோம். தாய் வந்து எங்களுக்கு தமிழ் ஒரு தாய், தெலுங்கு ஒரு தாய்ன்னு சொல்லி நாங்க அதுக்காக நாங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
தமிழ் தாய்மொழின்னு ஏன் நாயுடு பேரவைன்னு வச்சிருக்கீங்க?
தமிழுக்காக தமிழுக்காகத்தான் நான் தமிழ்நாடு நாயுடு பேரவைன்னு தமிழ்ல தான் எழுதிட்டு இருக்கேனே தவிர தெலுங்குல எழுதலை. புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
ஏன் நீங்க இந்த மாதிரி இப்ப ஒரு ஒரு குதர்க்கமான கேள்விகளே ஒரு குழப்பமான சூழ்நிலையில ஏதோ உங்க மனசுக்குள்ள ஏதோ உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு.
எனக்கு இல்லை, ஐயோ ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
இல்ல இல்ல உங்களுக்கு இல்ல இல்ல நீங்க தெளிவுன்னு நீங்க சொல்றீங்க.
நீங்கள் தான் இப்போ குழப்பத்தை வச்சுக்கினே நீங்கள் பேசுறீங்க.
இல்ல இல்ல நீங்க தெளிவா இருக்கிறது மாதிரி நடிக்கிறீங்க, நீங்க தெளிவா இல்ல.
சென்னை மாகாணத்துக்குள்ள எல்லா மொழியும் இருக்குது, ஒரு மொழியை மட்டும் ஏன் சொன்னாருனாக்கா அது ஒரு தந்தை பாசத்துல காட்டு மிராண்டி பையனா திட்ட மாட்டாங்களான்றீங்க.
ஆமா,
தந்தைக்கு இந்த ஒரு மொழி மேலதான் கோபம் வரணுமா? இவன் மட்டும்தான் காட்டு மிராண்டியா இருந்தானா?
நேசி யாரு தந்தை வந்து எந்த மொழியை நேசிக்கிறாரோ அந்த மொழி மேலதான் பேசுறாரு.
அப்ப இவன் மட்டும்தான் காட் இவன் மட்டும்தான் காட்டு மிராண்டியா இருந்தா மற்ற நீங்கெல்லாம் வீழ்ச்சிக்கிட்டு இருந்தீங்க.
நான் எங்களை பத்தி அவர் பேசல சார். அவர் பேசுனது வந்து தமிழ், தமிழ்ல தான் பேசியிருந்தார் சார்.
அப்புறம் என்ன அர்த்தம்? அதை தான் சொல்றேங்க.
என்னைக்காவது அவர் தெலுங்குல எந்த மேடையிலாவது பேசினாரா? அவருடைய பத்திரிகையில என்னைக்காவது தெலுங்குல எழுதினாரா? இல்ல கன்னடத்துல எழுதினாரா? இல்ல மலையாளத்துல எழுதினாரா? அவர் தமிழ் தமிழ் தமிழ்னு தான் மூச்சு இருக்கவரை தமிழ் தான் சொன்னாரு, தமிழ்ல தான் பேசினாரு, தமிழ்ல தான் புத்தகம் போட்டாரு, தமிழ்ல தான் பத்திரிகை நடத்தினாரு.
ம் ம் அப்போ முப்பத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு ஆறு கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வரைக்கும் திராவிட நாடுன்னு ஒன்று கேட்டுன்னு இருந்தீங்களா? அதெல்லாம் என்னது?
அதனால என்ன
ஆ, தமிழ் பற்றியே பேசலையே. தமிழ் தமிழ் இருங்க, எதுக்கு தமிழுக்கு வரலையே?
சார்? யார் பெரியார் தான் கேட்டாரு, திராவிட நாடு கேட்டது பெரியார் கேட்டாரு, அண்ணா கேட்டது தமிழ் தனித்தமிழ்நாடு கேட்டாரு.
ஆமா, ஆ ஆ
நாங்க வந்து பெரியாரை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வெளியில வந்துட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
ம் உங்களுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் இல்லை.
அவர் அவர் ஓட்டு அரசியல் வேண்டான்னு சொன்னதுனால நாங்க ஓட்டு அரசியல் வேண்டும்னு நாங்க வெளியில வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் அவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையாங்கிறத அதுக்காக பெத்த தகப்பனை நாங்க மறந்துட இயலுமா? பெத்த நாட்டையும் பெத்த தாயையும் மறக்கிறவன் எவனும் விளங்குனதாக சரித்திரம் இல்லைங்க.
அந்த பெத்த நாட்டையும் பெத்த தாய்மொழியும் வந்து காட்டு மிராண்டி மொழி சொன்ன என்ன பண்றது?
அவர் அவர் வந்து அவர் ஒரு ஒரு கண்டிப்புல ஒரு தந்தை சில கண்டிப்புல சில பேர் பேசும்போது அதுக்கு பதில் சொன்னதை இதை நீங்க இவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டு நீங்க இதை சீன் பண்றீங்க. இந்த சீன் எல்லாம் வந்து செல்லாது செல்லாது
எல்லாம் எல்லாம் உங்க விடுதலை ஏட்டுல சீனா போட்டு வச்சிருக்கு பேசுவோம், ஒரு நாளைக்கு பேசுவோம்.
சார். விடுதலை ஏட்டுல எழுதுனா என்ன, அவ தாமரை பட்டயம் போட்டா என்ன சார்?
ம்
அன்பின் மிகுதியில ஒருத்தரை திட்டக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தையை வந்து நீங்க
அந்த அன்பின் மிகுதி ஏன் தெலுங்குல வரல, மலையாளத்துல வரல, கன்னடத்துல வரல?
அவன் அவன் இங்க பாருங்க, அவங்கள வந்து அவர் பெரிதா எடுத்துக்கிடல, புரிஞ்சுக்கோங்க.
ஆ
தெலுங்கையோ மலையாளத்தையோ கன்னடத்தையோ அவர் பெருசா எடுத்துக்கிடல.
ம்
தமிழ்நாடு தமிழ் மக்களை தான் அவர் நேசிச்சாரு.
ம் எவனா மொழி பேர்ல மாநிலம் கேட்பானா?
அதுக்காகத்தான் தமிழை திட்டுறாரு.
பொட்டி ஸ்ரீராமுலு வந்து மொழி பேர்ல தானே மாநிலம் கேட்டார். தெலுங்கு எங்களுக்கு, தெலுங்கு மொழி பேசக்கூடிய எங்களுக்கு தெலுங்கு மாநிலம் வேணும் கேட்டாரா இல்லையா?
கேட்டார் கேட்டார்,
மொழி பேர்ல கேட்டார்ல, கரெக்டு தானே? கரெக்டு தானே?
கரெக்டு தான்
நூற்றுக்கு நூறு கரெக்டு. பெரியார் சொல்றாரு, எவனாவது மொழி பேர்ல மாநிலம் கேட்பானான்னு எழுதியிருக்கிறாரு. காட்டுட்டா? அப்ப தமிழ் மொழியில தமிழ் மாநிலம் வேணும்னு தனி மாநிலம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. மொழி பேர்ல ஏன்னா முட்டா பசங்க மாநிலம் கேட்பானா? சாதி பேர்ல கேட்கலாம், மதத்தின் பேர்ல கேட்கலாம்னு எழுதியிருக்கிறாரு. அங்க இருங்க, உங்களுக்கு தெலுங்குக்கு சொல்லலை, தமிழுக்கு சொல்லியிருக்கிறேன்.
சார்.
நீங்க பேசுனதால நான் இதெல்லாம் பேசுறேன், இல்லைன்னா நான் அதை மறந்துடுவேன் நான் இதெல்லாம்.
இல்ல நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார். இங்க பாருங்க, பெரியார் வந்து அவர் வாழ்ந்த நூற்றாண்டு, அவர் வாழ்ந்த பிறந்த காலம் என்ன, அவர் வாழ்ந்த நாட்கள் என்ன, அவர் அப்ப அவருக்கு இருந்த கல்வி அறிவு என்ன, நீங்க அந்த நேரத்துல அதுதான் புரிஞ்சுக்கோங்க.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் வந்து எவ்வளவோ மக்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவோ முன்னேற்றத்தை நோக்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்துக்கு வந்துட்டோம் நம்ம எல்லாருமே.
ம் எல்லாம் வந்துட்டு சாதி விடலையே.
ஆள் சார், ஜாதியை விடலை சாதியை விடலைன்னா நீங்க ஓபிசி, நீங்க ஓபிசியை விடுங்க, பிசியை விடுங்க, அதுக்கப்புறம் எஸ்சியை விடுங்க, இதெல்லாம் விட்டா தானே அது ஜாதி விட முடியும்.
ம் ம் ம்
இதெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு நான் எனக்கு வேலை வேணும்னா எனக்கு ஓபிசி வேணும், எனக்கு வேலை வேணும்னா பேக்வேர்டு வேணும், அது வேணும், இது வேணும், கழுதை வேணும், கத்திரிக்காய் வேணும், குதிரை வேணும், யானை வேணும்னு கேட்க தெரியுது. முதல் ஜாதியில விட்டு தொலைக்கணுமா, இதெல்லாம் விட்டு தொலைங்க.
அப்ப இதெல்லாம் இது அப்ப இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வச்சுக்கிட்டே பெரியார் சாதி ஒழிச்சார்னு பேசுறது வந்து மோசம் இல்லையா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து நம்ம பண்ண இயலாது.
அதுதான் சொல்றேன், ஏமாத்து வேலைன்றேன். ம்
பார்லிமெண்ட்ல தீர்மானங்கள் போட்டு தான் இதை செய்ய இயலும்.
ம்
பார்லிமெண்ட்ல தீர்மானம் போடணும். இப்ப இருக்க இந்த பார்ப்பனருடைய அரசு பண்ணாது.
நான் சொல்லலை பார்ப்பன அரசு பண்ணாது. நீங்க அதிகாரத்தில் இருக்கிற இத்தனை வருஷமா நீங்களும் பண்ணலை. ஆனா சாதியை ஒழிச்சுன்னு சொல்லி பெரியார் பேரை சொல்லி ஏமாத்தாதீங்கன்றேன்.
பெரியார் பேரை சொல்லி நாங்க ஏமாத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை சார். எங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, நாங்க ஏமாத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன வந்தது?
அவர் அவர் பேரை சொல்லி ஏமாத்தலான்றீங்களா? ஆ ஆ
யார் வீட்டுல திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டோம் சொல்லுங்க?
ம் தமிழன் சோத்துல தான் மண்ணள்ளி போட்டீங்க.
தமிழ சோத்துல மண்ணள்ளி போடல, தமிழனை வாழ வச்சதே தான் நாங்க தான்.
யார் நீங்க வாழ வச்சீங்க?
ஆமா, எங்க அரசு, எங்க அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு.
ஆ ஆ ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்களும் சரி, எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதா அம்மாவும் சரி, எல்லாமே திராவிடம் தான்.
ம்
எங்களுடைய நாடு, எங்களுடைய மக்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாங்க வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, திராவிட ஆட்சியில் வந்து உங்கள் சொத்து முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி திராவிட மாடல் இப்போ அதிகாரத்தில் உட்காந்துங்கிறவங்க சொத்து எவ்வளோ இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ இருக்குது? ரெண்டு கணக்கு போடுங்க கொஞ்சம்.
ஏங்க, அன்றைக்கே வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே சொந்தமா கார் வாங்கி ஓட்டுனவருங்க கலைஞர்.
அதெல்லாம் கரெக்டு. உங்க சொத்து எவ்வளோ இருந்துச்சு அதை சொல்லுங்க.
யாரு சொத்து?
உங்க சொத்து எத்தனை கோடி வச்சிருந்தீங்க?
எங்க சொத்து என்னாச்சு அண்ணாச்சி? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அதெல்லாம் இல்லை, கரெக்டாக பேசுனா பேச பேசுங்க. உங்க சொத்து கோடியில் வச்சிருந்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு அறுபது கோடி கணக்கு கிட்ட மேலே இருக்கும் நிறைய. ஒயிட்ல நான் சொல்றது பிளாக்ல எவ்வளோ வச்சிருந்தீங்கன்னு தெரியாது.
இல்ல இல்ல ஒரு மொத்தம் இல்லை, இன்னைக்கு ஒரு இடத்துல கணக்கு பார்த்துட்டு இருந்தோம், எழுவத்தெட்டு கோடி வந்து கோடி இது
எல்லாம் விட்டுட்டீங்க. ஆ ம் எழுபத்தெட்டு கோடி நிக்கி இல்லை ஒன்றும் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. கரெக்டா?
ஒன்றும் இல்லாம இல்லை அண்ணாச்சி, நான் வந்து மானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன் அண்ணாச்சி.
ஆ அதான் மானத்தோட நீங்கள் வாழுறீங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
சரி, உங்கள் சொத்து மானத்தோட வாழ்ந்ததால ஜீரோவில் நிற்கிது. அங்கே சொத்து எவ்வளோ ஏறிட்டு இருக்குது? இதுக்கு என்ன அந்த பேச்சு வேற உங்களுக்கு?
அதனால கண்ணாச்சி நீங்க ஒரு விஷயம் புரியுங்க, நான் யாருக்கிட்டையும் வந்து கைவிட்டு வாங்கல, யாருக்கிட்டையும் வந்து போய் நிக்கல.
ம் அது இல்லை. சரி.
இந்த நிமிடம் வரை இதே க பேரறிஞர் அண்ணா சரி, கலைஞர் கலைஞர் கூட ஒரு முறை நெல்லிக்குப்பம் இடைத்தேர்தலில் ஆற்காடு வீராசாமியை பார்த்து நாயுடு போறாரு, அவருக்கு ப பணம் கொடுத்து அனுப்பியான்னாரு.
ம் ம்
எனக்கு வேண்டாங்கன்னு. ஏன் அப்படின்னாரு.
ம்
எனக்கு அங்கே போனால் எல்லாமே தங்குறதுக்கு எங்கள் லாட்ஜ் இருக்குது, எங்கள் சொந்தக்காரங்க லாட்ஜ் இருக்குது, பெட்ரோல் பங்கு எங்கள் சொந்தக்காரன் பெட்ரோல் பங்கு இருக்குது, டீசலை போட போகிறோம், என்ன ஒரு அஞ்சு வண்டி போகிறோம், நாங்கள் ஒரு ஐம்பது பேர் அங்கே தங்குறதுக்கு எங்களுக்கு எல்லாம் வசதி இருக்குது, உங்கள் கட்சியிலேருந்து எங்களுக்கு எதுவும் வேண்டான்ட்டு தான் போனோம்.
ம்
அங்கே போன உடனே இதே இப்போ இருக்க இவர் தான் வந்து நடிகர் இவர் துரைமுருகன், அவர் தான் இன்சார்ஜாக இருந்தார்.
ம்
க கடலூர் மந்திரி இருக்கார் இல்லையா, இப்போ வந்து விவசாயத்துறை அமைச்சராக பன்னீர்செல்வம் சரி, அவர் தான் வந்து அப்போ அமைச்சராகவும் இருக்கார்.
ம் ம்
அவரும் இவரும் சேர்ந்து நீங்கள் பெட்ரோலாவது போட்டுக்க டீசலாவது போட்டுக்கோங்கன்னாங்க. எங்களுக்கு வேண்டாங்க. எங்க
இல்லை, அதெல்லாம் சரி, அது உங்கள் பழக்கம், நான் அதெல்லாம் சொல்ல வரல. திராவிடத்தின் பேரில் நன்றி வணக்கம் அதான் சொல்லி முடிக்கிறதா இருக்கு.
<laughs> ரொம்ப வணக்கம்.
சரி.